Hello world for ever. ஒருத்தங்களுக்கு நம்ம ரத்தம் கொடுக்குறோம், அதாவது ரத்த தானம் பண்ணுறோம்ல, பிளட் டொனேட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. ஆனால் உங்களுக்கு என்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஸோ எப்பேற்பட்ட நன்மைகள் வந்து இந்த ரத்த தானம் பண்ணுறதுல வந்து இருக்குது. ஸோ எந்த மாதிரி வியாதிகள் வந்து உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதுலேருந்து நீங்கிறதுக்கு நீங்கள் வந்து ரத்தம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். Anyway, Pandi Pandi statement. So haemochromatosis அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ரத்தத்தில் வந்து இரும்பு சத்து, அதாவது அயன் கண்டென்ட் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா அதை தான் வந்து ஹீமோக்ரோமோட்டோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹீமோக்ரோமோட்டோசிஸ் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் பிளட் டொனேட் பண்ணுறது ஒரு நல்ல மெக்கானிசம். ஸோ பிளட் டொனேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து இதாகலாம். என்னன்னா இல்லைன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்னி, ஸோ அந்த இடத்துலலாம் போய் பிளட் வந்து டெபாசிட் ஆகும். ஸோ அதை வந்து கம்மி பண்ணலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக்கு இதெல்லாம் வர்றதுக்கான சான்சஸ் வந்து பிளட் வந்து நீங்கள் டொனேட் பண்ணும்போது இந்த மாதிரி பயங்கரமான அபாயகரமான நோயிலிருந்து வந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஹை பிபி லெவல் உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சுனாலும் உங்களுக்கு வந்து கார்டியாக் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து வரலாம், இதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்து வரலாம். ஸோ இப்படி நீங்கள் பிளட் டொனேட் பண்ணும்போது அந்த ஹை பிபி லெவலும் வந்து கம்மியாகும். அப்போ நார்மல் பிபி உள்ளவங்களுக்கு வந்து லோ பிபி ஆகுமா அப்படின்னா கிடையாது. நார்மல் பிபி உள்ளவங்களுக்கு அதே பிபி லெவல் தான் மெயின்டைன் ஆகுது அப்படின்னு சொல்லி ரிசர்ச் வந்து சொல்லப்படுது. பட் ஹை லெவல் பிபி இருக்கிறவங்களுக்கு அந்த பிபி வந்து டவுன் ஆகப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்டியாக் சம்மந்தமான நோய்கள், அதாவது இதயம் சம்மந்தமான நோய்கள் வந்து பெண்களை விட ஆண்களுக்கு வந்து அதிகமாக வரும். ஸோ இதுக்கு வந்து மெயினான ரீசன் பார்த்தீங்கன்னா, இப்போ பெண்களுக்கு வந்து மாதம் மாதம் வந்து மாதவிடாய் சுழற்சி, அந்த மென்ஸ்ட்ரல் சைக்கிள் வந்து சொல்ல போகிறதுனால, ஸோ அவங்களுக்கு வந்து அந்த கெட்ட ரத்தம் எல்லாமே வெளியில் போகிறதுனால, ஸோ ஆண்களுக்கு வந்து இந்த மாதிரி பிளட் வந்து வெளியில் போகிறதுக்கு சான்சஸ் கிடையாது. இப்படி பிளட் டொனேட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள், ஹை பிபி லெவல் இருக்கிறவங்களுக்கு வந்து அது வந்து கம்மியாகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்ல சொல்லப்படுது. மூணாவது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒபிசிட்டி இருந்தால் கூட இது வந்து ஒபிசிட்டிலேருந்து கம்மியாகப்படும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது போல் நீங்கள் பிளட் வந்து அடிக்கடி டொனேட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய ஆயுட்காலமும் வந்து அதிகமாக ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. நார்மலாக ஒருத்தவங்க பிளட் டொனேட் பண்ணாதவங்களை விட பிளட் டொனேட் பண்ணுறவங்க வந்து ரொம்ப நாள் வந்து வாழலாம். ஸோ கேன்சர் வரக்கூடிய சிம்டம்ஸ் வந்து கம்மியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு யூனிட் பிளட் வந்து நம்ம டொனேட் பண்ணுறது மூலியமாக அவங்களுக்கு நன்மை கிடைக்கும். ஸோ அதே போல் உங்களுக்கும் வந்து அதை விட பல மடங்கான நன்மைகள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படக்கூடியதான் இந்த வீடியோவோட யதார்த்தமான உண்மை. ஸோ இது ரிலேட்டடான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.